வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். ஜனவரி மாதத்தில் இலங்கை தேயிலை ஏற்றுமதி அதிகரிப்பு. கிழக்கில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு மகா சிவராத்திரி அன்று விடுமுறை. அதிவெப்பத்தால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. இந்தோனேசிய ஜனாதிபதியின் கொள்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்கள் போராட்டம். இனி விரிவான செய்திகள். 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் இலங்கையின் தேயிலை ஏற்றுமதி 19.37 மில்லியன் கிலோகிராம் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. 2024ஆம் ஆண்டின் ஜனவரி மாதத்துடன் ஒப்பிடும் போது இந்த முறை தேயிலை ஏற்றுமதி 0.61 மில்லியன் கிலோகிராமினால் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் 17.76 மில்லியன் கிலோகிராம் தேயிலை ஏற்றுமதி பதிவாகியுள்ளது. இதேவேளை இலங்கை தேயிலையை அதிகளவில் இறக்குமதி செய்யும் நாடுகளில் பட்டியலில் ஈராக் முன்னிலை வகிக்கிறது. இதற்கமைய 2025ஆம் ஆண்டில் ஜனவரி மாதத்தில் ஈராக் 3.2 மில்லியன் கிலோகிராம் தேயிலையை இறக்குமதி செய்துள்ளதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. மகா சிவராத்திரியை முன்னிட்டு எதிர்வரும் 27ஆம் தேதி கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து தமிழ் பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட உள்ளதாக கிழக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். இந்த விடுமுறைக்கு பின்னராக மீண்டும் மார்ச் மாதம் 1ஆம் தேதி பாடசாலை கற்றல் செயற்பாடுகள் வழமைக்கு திரும்பும் என கிழக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். இதேவேளை வடமாகாண பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்படுவதாக நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்டது. கலகா பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் விளையாட்டு பயிற்சியில் ஈடுபட்ட மாணவர்கள் பலர் கலகா பிராந்திய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதிக வெப்பநிலை காரணமாக இந்திய மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட 2 மாணவர்கள் மேலதிக சிகிச்சைகளுக்காக பேராதனை போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இதேவேளை கடும் வெப்பமான காலநிலையினால் பாடசாலையில் முன்னெடுக்கப்பட வேண்டிய செயற்பாடுகள் குறித்து கல்வி அமைச்சு மாகாண கல்வி பணிப்பாளர்களுக்கு நேற்று பரிந்துரைகளை வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. ஆசிரியர்களுக்கான வருடாந்தர இடமாற்றத்தை இந்த மாத இறுதிக்குள் மேற்கொள்ளுமாறு இலங்கை ஆசிரியர் சங்கம் கோரியுள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பிரதான செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். தேசிய பாடசாலை ஆசிரியர்கள் உள்ளிட்ட 12,000 ஆசிரியர்கள் இடமாற்றத்தை எதிர்பார்த்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதில் பலர் 10 வருடங்களுக்கு மேலாக ஒரே பாடசாலையில் சேவையாற்றியவர்கள் எனவும், சிலர் நீண்ட காலமாக தூர பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகளில் கற்பிப்பவர்கள் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள்.
இந்தோனேசிய ஜனாதிபதியின் கொள்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடு முழுவதும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான மாணவர்களால் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்தோனேசிய தலைநகரில் கருப்பு கொடிகள் மற்றும் பதாதைகளை ஏந்தியவாறு மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அத்துடன் போராட்ட இடத்திற்கு காவல்துறையினர் வரவழைக்கப்பட்டதுடன் போராட்டம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடா டொரண்டோவில் விபத்துக்குள்ளான விமானத்தில் பயணித்த பயணிகளுக்கு இழப்பீடாக 30,000 அமெரிக்க டாலர்கள் வழங்கப்பட்டுள்ளதாக டெல்டா ஏர்லைன்ஸ் விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. 76 பயணிகள் மற்றும் 4 பணியாளர்களுடன் பயணித்த குறித்த விமானம் ஓடுபாதையிலிருந்து விலகி விபத்துக்குள்ளானது. இதன்போது காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பயணிகள் அனைவரும் தற்போது குணமடைந்து வீடு திரும்பியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.